Thiruparakundram விஷயத்தில் திமுக அரசின் நிலைப்பாடு அவர்களுடைய நீண்டகால ஹிந்து விரோத போக்கை உறுதி செய்கிறது. அங்குள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஆணையிட்ட பிறகும் பக்தர்கள் அங்கு சென்று தீபம் ஏற்றுவதை தன் அசுர பலத்தை பயன்படுத்தி தடுத்தது திமுக அரசு. அது மட்டுமல்ல, நீதிபதியின் உத்தரவை திரும்ப பெற்றுக்கொள்ள மேல்முறையீடும் செய்தது திமுக அரசு. மேல்முறையீட்டுடனும் நிற்கவில்லை அரசு. அந்த பகுதியில் மக்கள் கூடுவதற்கு தண்டனை சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி நான்கை பயன்படுத்தி தடை உத்தரவும் பிறப்பித்தது. திமுக அரசின் இந்த அதிரடி நடவடிக்கையை நீதிமன்றமே எதிர்பார்க்கவில்லை. இது நீதிமன்ற அவமதிப்பு என்று அறிவித்தது நீதிமன்றம். மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வும் முதல் தீர்ப்பை உறுதி செய்தது. திமுகவின் மூக்கு உடைந்தது. தடை உத்தரவு ஏன் பிறப்பிக்கப்பட்டது என்ற நீதிமன்றத்தின் கேள்விக்கு தடை உத்தரவு இல்லை என்றால் கலவரம் ஏற்பட்டு இருக்கும் என்றும் அதனால் உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்பட்டிருக்கும் என்றும் பொய் வாக்குமூலம் கொடுத்தது திமுக அரசு. அந்த நேரத்தில் அங்கு கூடியிருந்த பக்தர்கள் யாரும் வன்முறையில் இறங்கவில்லை. ஒரு சில தலைவர்கள் மட்டும் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மற்றபடி பெரிய அளவில் கலவரம் நடக்க எந்த முகாந்திரமும் அங்கு இருக்கவில்லை. அப்படி இருந்தும் கலவரக்காரர்கள் என்று முருக பக்தர்களுக்கு முத்திரை குத்தியது திமுக. கலவரம் செய்வது இந்துக்கள் அல்ல என்பது அரசுக்கு நன்றாக தெரியும். கடந்த இரண்டு வருடங்களாக திருப்பரங்குன்றத்தில் யார் கலவரத்தை தூண்டி வருகிறார்கள் என்பதும் அரசுக்கு நன்றாக தெரியும். Chennai உயர்நீதிமன்றம் இரண்டாவது முறையாக தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி கொடுத்தும் நீதிமன்றத்தின் உத்தரவை மீண்டும் புறக்கணித்தது திமுக அரசு. பக்தர்களை தீபமேற்ற விடவில்லை. இஸ்லாமியர்களுக்கு பயந்து இந்துக்களின் வழிபாட்டு உரிமையை பறித்தது மாநில அரசு. நீதிமன்றத்தை அவமதித்தது. அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே விரோதமாக நடந்துள்ளது இந்த சம்பவம். இதனால் தமிழ்நாட்டில் கான்ஸ்டிடியூஷனல் பிரேக் டவுன் எனப்படும் அரசியல் அமைப்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. நம் நாட்டு அரசியல் அமைப்பின் இது ஒரு மோசமான முன் உதாரணம். அதன் பெருமை திமுகவையே சாரும். திருப்பரங்குன்றம் இந்து மக்களின் மிக முக்கியமான வழிபாட்டு தலமாகும். தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். தெய்வானையை மணம் முடித்த இடம். இந்த குன்று மொத்தமும் முருகனுக்கே சொந்தம் என்று ஆங்கிலேயர் காலத்திலேயே நீதிமன்றம் தீர்ப்பு வந்துள்ளது. இஸ்லாமியர்கள் ஆட்சியில் நாடெங்கும் பல்வேறு கோவில்கள் ஆக்கிரமிக்கப்பட்டது போல் இங்கும் மலை உச்சியில் ஒரு மண்டபம் இஸ்லாமியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது. அந்த மண்டபத்தில் பிற்காலத்தில் சிக்கந்தர் பெயரில் ஒரு தர்கா உருவாகியது.
இந்த சிக்கந்தர் என்பவர் இஸ்லாமிய போர் வீரர் என்றும் அவர் மலை உச்சியில் சென்று இறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மண்டபம் நீண்ட காலமாக இஸ்லாமியர்கள் வசமே உள்ளது. இந்துக்கள் அந்த மண்டபத்தை மீட்க போராட்டம் நடத்தவில்லை. தர்காவுக்கு அருகிலுள்ள தீபத்தூணில் விளக்கேற்றும் உரிமைக்காகத்தான் இந்துக்கள் நீதிமன்றத்தை அணுகினார்கள். அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றும் வழக்கம் காலம் காலமாக இருந்ததுதான். ஆனால் ஒரு சில காரணங்களுக்காக இந்த வழக்கம் தடைப்பட்டிருந்தது. இரண்டாம் உலகப் போர் நேரத்தில் ஆங்கிலேய அரசும் இதை தடை செய்திருந்தது. அங்குள்ள தீபத்தூணில் வருடத்திற்கு ஒரு முறை தீபம் ஏற்றுவது இந்துக்களின் மத உரிமையாகும். நீண்ட காலமாக தடைப்பட்டிருக்கும் இந்த வழக்கத்தை மீட்டெடுப்பது இந்து சமுதாயத்தின் நீண்ட நாள் போராட்டமாக இருக்கிறது. thiruparakundram கோவில் ஹிந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் வந்த பிறகும் இந்துக்களின் உரிமையை மீட்க அரசு நிர்வாகிகள் எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. இது குறித்து கோவில் நிர்வாகிகளிடம் வைத்த பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. இந்து மக்களின் மத உரிமை பல்லாண்டு காலமாக தடுக்கப்பட்டுள்ளது. பெரும்பான்மை சமூகத்தினருக்கே தங்கள் மத உரிமையை மீட்டு பெறுவதற்கு நீதிமன்றத்தை நாட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களுக்கும் அல்லது கிறிஸ்தவர்களுக்கும் இதுபோல் நடந்திருந்தால் உடனே மொத்த நாடும் கொந்தளித்து போயிருக்கும். திமுக போன்ற இஸ்லாமிய சார்புள்ள கட்சிகள் தெருவில் இறங்கி போராட்டம் செய்திருக்கும். ஆனால் இந்துக்களின் உரிமை என்பதால் திமுக அதை மீண்டும் மீண்டும் தடுக்க முயற்சி செய்கிறது. நூற்றாண்டுகளாக இந்துக்களில் இழந்திருந்த இந்த உரிமையை தான் Chennai உயர்நீதிமன்றம் தற்போது அவர்களுக்கு பெற்று தந்துள்ளது. ஆனால் நீதிமன்ற ஆணையை நிறைவேற்றாமல் இந்துக்களை மீண்டும் மீண்டும் வஞ்சிக்கிறது திமுக அரசு. கடந்த காலங்களில் சிறுபான்மையினரின் வாக்குகளை பெற்றுத்தான் திமுக ஆட்சியை அமைத்துள்ளது. திமுகவின் அனைத்து நடவடிக்கைகளும் சிறுபான்மையினருக்கே சாதகமாக இருந்து வந்துள்ளன. கடந்த காலங்களில் சிறுபான்மையினரின் வாக்குகளை பெற்றுத்தான் திமுக ஆட்சியை அமைத்துள்ளது. திமுகவின் அனைத்து நடவடிக்கைகளும் சிறுபான்மையினருக்கே சாதகமாக இருந்து வந்துள்ளன. திமுகவின் நீண்டகால சிறுபான்மை அரசியலுக்கு பலியானது இந்துக்களும் இந்துக்களின் உரிமைகளும் தான். திமுகவின் ஹிந்து மத விரோத செயல்களுக்கு ஹிந்து கோவில்களின் காவலர்களாக இருக்கும் அறநிலையத்துறையே திமுக பயன்படுத்திக் கொள்கிறது. அதாவது ஹிந்து மதத்தை காப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு துறையையே இந்துக்களுக்கு எதிராக திமுகவால் பயன்படுத்தப்படுகிறது. கிறிஸ்தவ இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களில் குவியும் நிதியை அரசு தொடுவதில்லை. ஆனால் இந்து கோவில்களில் குவியும் நிதியை அறநிலையத்துறை மூலம் தவறாக பயன்படுத்துகிறது அரசு. மற்ற மத வழிபாட்டு தலங்களுக்கு கிடைக்கும் சலுகைகள் இந்து கோவில்களுக்கு மறுக்கப்படுகின்றன. இந்து கோவில்களுக்கு சொந்தமான பல லட்சம் ஏக்கர் நிலங்களும் அசையா சொத்துக்களும் இன்று வரை பட்டியல் செய்யப்படவில்லை. இவற்றை தவறாக அபகரித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அபகரிக்கப்பட்ட நிலங்கள் மீட்கப்படவில்லை. கோவில் நிலங்கள் அபகரிப்பை மாநில அரசே முன்னின்று ஊக்குவிப்பது போல் தெரிகிறது.
அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அனைத்து கோவில்களிலும் நிர்வாக சீர்கேடு பற்றிய புகார்கள் உள்ளன, மோசடிகள் பற்றிய புகார்கள் உள்ளன. ஆனால் அரசு இவற்றின் மேல் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. thiruparakundram விஷயத்தில் கூட திமுகவின் கூட்டணியான இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் இரண்டு வருடங்களுக்கு முன்பு தேவையற்ற போராட்டம் நடத்தி இஸ்லாமிய சமுதாயத்தை இந்துக்களுக்கு எதிராக தூண்டிவிட்டதை நாம் பார்த்தோம். அப்போதும் கூட இந்துக்கள் அமைதி காத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாமே திமுகவின் நீண்டகால கொள்கையான ஹிந்து விரோதத்தின் தொடர்ச்சிதான். மூன்று வருடங்களுக்கு முன்பு டெங்கு, மலேரியா கொசுக்கள் போல் சனாதனமும் ஒழிக்கப்பட வேண்டும் என்று பொதுவெளியில் கூறியிருந்தார் இன்றைய துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி. இன்றைய thiruparakundram விவகாரத்தையும் இதனுடைய தொடர்ச்சியாகவே பார்க்க வேண்டும். சிறுபான்மையினரை இந்துக்களுக்கு எதிராக தூண்டிவிட்டு இந்துக்களின் இயல்பு வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருகிறது திமுக. அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்துள்ள மத சுதந்திரமும் மற்ற சுதந்திரங்களும் இந்துக்களுக்கு மீண்டும் மீண்டும் மறுக்கப்படுகின்றன. இனி ஒரு நாள் தமிழகத்தில் உள்ள இந்துக்கள் விழித்து கொண்டு தங்கள் உரிமைகளை மீட்க போராட்டத்தில் இறங்கினால் அதற்கு திமுக தான் பொறுப்பே தவிர இந்துக்கள் பொறுப்பல்ல என முருக பக்தர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.